Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா தொண்டைக்கு இதமாக ஒரு ரசம் வைக்க போகிறோம். lemongingerrasam. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கால் கப் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் நல்லா உருகினோடனே இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை லேசாக அப்படியே நெய்யில் வதக்கி விட்டுட்டு இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக இஞ்சியை நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி காம்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கூடவே ஊற வச்ச துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ கால் கப்பு துவரம் பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பருப்பு ஊற வச்ச தண்ணியவே சேர்த்துருக்கேன். பருப்பை முதல்ல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஊற வச்சேன், அதனால் அந்த தண்ணியே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம் குக்கரை. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ குக்கர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். வாவ், இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது அப்படியே கரண்டி வச்சு லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ இதில் போட்டிருக்கிற பச்சை மிளகாயெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். பச்சை மிளகாயை வெளியில் எடுத்துட்டு இதை ஒரு மத்து வச்சு அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டிலேயே மசித்தாலும் சரிதான். பருப்பை நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். எவ்வளோ தண்ணியை வேணுமோ பார்த்து அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே அப்படியே கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். இருக்கட்டும். இப்போ அப்படியே ரசம் பொங்கி வரட்டும். பொங்கி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக உப்பு, ரொம்ப கொஞ்சமாக கால் டீஸ்பூனை விட கம்மியாக கொஞ்சமாக சர்க்கரை, ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதையே ரசத்து கூட சேர்த்திடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கழித்து இந்த லெமன் ஜூஸை சேர்த்தணும். இப்போ இதையும் அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக இந்த ரசத்துக்கு தாளித்து கொட்டிடலாம்.
ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் உருகின உடனே இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச உடனே கூடவே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறியிருக்கேன், அது கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் மூணுமே சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே இதை எடுத்து அப்படியே ரசத்து மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுலபமாக ஹெல்த்தியாக ஒரு ரசம் வச்சாச்சு. இந்த lemongingerrasam நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.